நாகர்கோவில் அருகே நேருக்கு நேர் மோதி நடுரோட்டில் தீப்பிடித்து எரிந்த லாரிகள். நெல்லையிலிருந்து கனிம வளங்களை ஏற்றிக்கொண்டு இன்று அதிகாலை குமரி மாவட்டம் வழியாக கேரளா நோக்கி டாரஸ் லாரி ஒன்று சென்று கொண்டிருந்தது. அப்போது லாரி நாகர்கோவில் தேரேக்கால்புதூர் பகுதியில் வந்தபோது, எதிரே திருவனந்தபுரத்தில் இருந்து நெல்லை நோக்கி வந்த மற்றொரு டாரஸ் லாரியும் எதிர்பாராத விதமாக நேருக்கு நேர் மோதியது. இதில் மோதிய வேகத்தில் இரு லாரிகளிலும் தீப்பிடித்து தீ மளமளவென எரிய ஆரம்பித்தது. உடனடியாக இதுகுறித்து நாகர்கோவில் தீயணைப்பு நிலையத்திற்கு தகவல் கொடுக்கப்பட்டது. உடனே தீயணைப்பு வீரர்கள் சம்பவ இடம் விரைந்து வந்து லாரிகளில் பற்றி எரிந்த தீயை அணைக்கும் பணியில் ஈடுபட்டனர். இதில் ஒரு லாரி முழுமையாக எரிந்து சேதமடைந்தது. இதனால் அங்கு கடுமையான போக்குவரத்து நெருக்கடி ஏற்பட்டது. தொடர்ந்து போக்குவரத்து போலீசார் போக்குவரத்தை சீர் செய்யும் பணியில் ஈடுபட்டனர். இதனையடுத்து கிரேன்கள் வரவழைக்கப்பட்டு லாரிகள் அங்கிருந்து அப்புறப்படுத்தப்பட்டது. தொடர்ந்து இதுகுறித்து நாகர்கோவில் போக்குவரத்து பிரிவு போலீசார் விபத்து குறித்து வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.